ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரேஷன் அட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய சற்று முன் ஒரு புதியதாக அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா வீடு தேடி வரும் ரேஷன் பொருட்கள் அப்படின்னு இதை பற்றின ஃபுல் we full வீடியோவும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம வீடியோ நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக புரியும். ஸோ ஸோ கைஸ் வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா மத்திய மற்றும் மாநில அரசுகளில் உணவுப் பொருட்கள் மற்றும் தானியங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் கார்டுகளில் இலவசமாக மற்றும் மலிய விலையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழக மக்களுக்கும் சரி, இலங்கை முகாமில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? அதாவது ரேஷன் கடை மூலமாக ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மத்திய மற்றும் மாநில அரசுகளில் சரிங்களா உணவுப் பொருட்கள் மற்றும் தானியங்கள் மலிய மற்றும் இலவசமாக வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டு வருகிறது. அதுவும் இல்லாமல் மத்திய அரசு எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி, மாநில அரசு எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும், சலுகையாக இருந்தாலும், இலவசமாக இருந்தாலும் இந்த ரேஷன் கார்டுகள் அடிப்படையில் தான் வழங்கப்படும். சரிங்களா? அதாவது ஒரு எடுத்துக்காட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொங்கல் பரிசாக இருக்கட்டும், சரிங்களா, ஒரு தீபாவளி பரிசாக இருக்கட்டும், ஒரு குடும்ப தலைவிக்கு ரூபாய் ஆயிரமாக இருக்கட்டும், நகைக்கடனாக இருக்கட்டும், எந்த ஒரு திட்டமும் சலுகையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் கார்டுகள் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடை மூலமாக தமிழக மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சரியா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக ஐந்து வகையாக ரேஷன் கார்டுகளை வந்து பார்த்திங்கன்னா பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? அது என்னென்ன ration card இருக்குது அப்படின்றத, அது எதற்காக பயன்படுது, யார் யாருக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற முழு விவரத்தையும் நம்ம வீடியோ ஃபுல்லாக சொல்லிடலாம். அது அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான செய்தி வந்து இருக்குது. சரிங்களா? சரி வாங்க வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் ஐந்து வகையாக ration card இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னேன் இல்லையா? அதில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு, சரிங்களா, அதாவது வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் இந்த ரேஷன் அட்டையை பயன்படுத்துவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிஹெச்ஹெச் ஏஏஒய், அதாவது அந்தியோதன அன்ன யோஜனா ration card, அதாவது இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் அட்டையை பயன்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்பிஹெச்ஹெச், அதாவது நான் priority household, நான் priority house ஹோல்டுனா வறுமை கோற்று அற்றவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அது வறுமை கோற்று அற்றவர்கள் அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த ரேஷன் கார்டை கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுகர் அட்டை, சுகர் அட்டை அப்படின்னா என்பிஹெச்ஹெச் எஸ், என்பிஹெச்ஹெச்எஸ்னா சுகர் கார்டு அப்படின்னுவாங்க. அதாவது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுகரை தவிர்த்து வேறு எந்த பொருளும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து வழங்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க மூணு மூன்று கிலோ வரை வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து சர்க்கரையை வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விஐபி கார்டு, அதாவது என்பிஹெச்ஹெச் என்சி, சரிங்களா, என்பிஹெச்ஹெச்என்சி அப்படின்னா அதாவது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பொருளும் வழங்கப்படாது, சரிங்களா? ரேஷன் கடையில் எந்த ஒரு பொருளும் வழங்கப்படாது. அதாவது என்பிஹெச்ஹெச்எஸ்லேயாவது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சுகராவது வழங்கப்படும், இது அதையும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து வழங்கப்படாது. ஜஸ்ட்டு வந்து இவங்க வந்து ஜஸ்ட் ஒரு ஐடி கார்டுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் அட்டையை பயன்படுத்தியிருப்பாங்க. அதாவது இந்திய குடிமகன் என்ற ஒரு அடையாளத்துக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் அட்டையை வந்து இவங்க வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது யார் யார் பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அரசியல்வாதிகள், பிரபலங்கள், ஸ்டார் சிட்டிகள், சினிமா பிரபலங்கள், சரிங்களா? இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் அட்டையை ஜஸ்ட் ஒரு ஒரு ஐடி ப்ரூஃபுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் அட்டையை வந்து பார்த்திங்கன்னா இவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்றது கூட சில பேருக்கு வந்து தெரியாது, சரிங்களா? இந்த ரேஷன் அட்டை இருக்கா, இந்த ரேஷன் அட்டை இல்லையா அப்படின்றது கூட சில பேருக்கு தெரியாது. சப்போஸ் தெரியாதவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை மறுபடியும் கேளுங்க, சரிங்களா? என்னென்ன ration card இருக்குது, அதை யார் யார் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க, அதில் எந்தெந்த பயன்கள் இருக்குது, பலன்கள் இருக்குது அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மறுபடியும் மறுபடியும் வச்சு கேளுங்க நம்ம வீடியோவை, சரிங்களா? அதாவது இந்த ஐந்து வகை ration card சொன்னேன் இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று ரேஷன் அட்டைக்கு மட்டுமே எந்த ஒரு சலுகைக்கும் எந்த ஒரு திட்டத்துக்கும் வந்து ச சலுகை வந்து அனுமதி இருக்குது அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அதாவது பிஹெச்ஹெச், என்பிஹெச்ஹெச், ஏஒய் இந்த மூன்று ரேஷன் அட்டைக்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா சலுகையும் வந்து உங்களுக்கு வழங்கப்படும், சரிங்களா? எந்த ஒரு திட்டத்துக்கும் எந்த ஒரு சலுகைக்கும் எந்த ஒரு நிவாரணத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்று ரேஷன் அட்டைக்கு மட்டுமே வழங்கப்படும். பாக்கி உள்ள ரெண்டு ரேஷன் அட்டைக்கு வழங்கப்படுமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் வழங்கப்படாது, சரிங்களா? ஸோ நம்ம இப்போ வந்து நம்ம பாயிண்ட்டுக்கு வந்துடுவோம். ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அதாவது இந்த மகளிர் உரிமை தொகை விநியோகம் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா புதிய ரேஷன் கார்டுகள் விண்ணப்பித்து விட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க, சரிங்களா? வெயிட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதுக்கு எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்தபடியே இருந்துள்ளது, சரிங்களா? அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகையானது இதுவரையும் அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்காது. ஆனால் அவங்க எல்லா தகுதி இருக்கும், புதுசாக இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்கும், சரிங்களா? புதுசாக இப்போ கல்யாணம் ஆகிருக்கும், ஆனால் எல்லா தகுதியும் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அட்டை இல்லாத காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயிரரூவா பணமும் அவங்களுக்கு ஏ ஏ வராது, சரிங்களா? அந்த ரேஷன் அட்டை வந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயிரரூவா பணமும் அவங்களுக்கு வரக்கூடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க காத்திருப்பவர்களுக்கு, அதாவது இந்த ration card அப்ளை செஞ்சு கிட்டத்தட்ட காத்திருப்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட் நியூஸ் வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அதன் அடிப்படையிலே இதில் ஒரு லட்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா இதற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம், சரிங்களா? மேலும் மருத்துவ காப்பீட்டு திட்ட சலுகைக்கும் ரேஷன் கார்டுகள் முக்கிய ஆவணமாக உள்ளதால் ரேஷன் கார்டுகளை உடனடியாக தர வேண்டும் என்று கோரிக்கைகள் வந்து பார்த்திங்கன்னா வலுவெழுந்திருக்கிறது அப்படின்னு சொ சரிங்களா, கேள்வி எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட உள்ளதாக வந்து பார்த்திங்கன்னா தரப்புகள் அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது, சரிங்களா? அதில் வெள்ளம் பாதித்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு ரேஷன் கார்டுகள் சற்று முன் சில நாட்களுக்கு முன்னாக வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டிருக்கிறது, சரிங்களா? ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இணைய வழியில் பெறப்பட்டுள்ள பெறப்பட்ட இவர்களுக்கு விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு தகுதியுடைய நாற்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது புதிய ரேஷன் கார்டுகள் வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வழங்க அது மட்டும் இல்லாமல் அனைவரின் மொபைல் ஃபோன் எண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா எஸ்எம்எஸ், அதாவது மெசேஜ் மூலம் வந்து பார்த்திங்கன்னா அனுப்பப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதிய ரேஷன் கார்டுகளை வட்ட வழங்கல் அலுவலகங்களுக்கு நேரில் சென்று தங்கள் குடும்ப ரேஷன் உறுப்பினர்கள் அனுப்பி பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா?
ration
card எண்ணை வந்து ration card எண்ணை வந்து கடை ஊழியர்களிடம் தெரிவித்து விரல் ரேகை சரிபார்க்கு பின் கடையில் ரேஷன் பொருள் கா ரேஷன் பொருட்களை கார்டுதாரர்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறப்படுகிறது அப்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது நாள் வரை ration card உள்ளவர்கள் மட்டுமே ரேஷன் கடை மூலமாக வந்து பார்த்திங்கன்னா பொருட்கள் வந்து வாங்கிட்டு இருந்திருப்பாங்க. இந்த நிலையில் புதியதாக வந்து ration card வரப்போகுது இல்லையா, அவங்களும் வந்து ரேஷன் பொருட்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அது போ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தற்போது வெயில் காலம் துவங்கிவிட்டதால் கார்டுதாரர்களை தேவையில்லாமல் வெயில் அலைய அலை அலைய வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. சரிங்களா? என்று ரேஷன் கடைக்காரர்களுக்கு உத்தரவு வந்து பிறப்பித்திருக்காங்க. சரிங்களா? அதாவது ரேஷன் கடையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாரி ration card வந்திருக்கு வரலை அப்படின்ற மாதிரி அலையக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது வெயில் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்கள் தேவையில்லாத அலைச்சல் வந்துவிடக்கூடாது என்பதற்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரே தவணையில் அனைத்து பொருள்களும் வழங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது கூட்டுறவுத்துறைக்கு கூட்டுறவுத்துறைக்கு வந்து பார்த்திங்கன்னா உத்தரவிட்டிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு அரிசி போட்டாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நாள் வந்து பாமாயில் போடுவாங்க, இன்னொரு நாள் வந்து பார்த்திங்கன்னா மண்ணெண்ணெய் போடுவாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. ஒரே முறையில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து பொருளும் வாங்குற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடைகளுக்கு முழு அளவில் பொருட்கள் அனுப்புமாறு நுகர்வோர் வாணிப கழகத்தின் அறிவுறுத்தப்படுகிறது. சரிங்களா? தடை இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பொருட்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உணவு வழங்கல் துறை மற்றும் கூட்டுறவு சங்க அதிகாரிகள் தொடர்ந்து இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உணவு வழங்கல் துறை மற்றும் கூட்டுறவு சங்க அதிகாரிகள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அதிரடியாக வந்து பார்த்திங்கன்னா ஆய்வில் ஈடுபட்டு வருகின்றன.
வந்து.
ஒரே தவணையில் பொருட்கள் வழங்குவதை உறுதி செய்யும்படி வந்து பார்த்திங்கன்னா உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ அதாவது சுருக்கமாக சொல்லிடுறேன் பாருங்க. இந்த வெயிலின் தாக்கத்தை கொண்டு வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு தமிழக மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடையில் ஒரே தவணையில் வந்து அனைத்து பொருட்கள் வந்து வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது ஒவ்வொரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருள் கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஒரே நாளில் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஒரு நபர்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவு மற்றும் நுகர்வோர் வணிக கழகம் வந்து பார்த்திங்கன்னா உத்தரவிட்டிருக்காங்க. அதேமாரி ஒரே தவணையில் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா ஆய்வில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழக மக்களுக்கு ஒரு குட் நியூஸ். சரிங்களா? ஸோ கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவலை மட்டுமே தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, நன்றி, வணக்கம்.